ஐயப்போ கட்டம் கட்டு கட்டம் கட்டு யாரை காண யாரை காண சாமியை கண்டால் சாமியை கண்டால் சுவாமியே ஐயப்போ பகவானே பகவதியே சாமியே ஐயப்போ தேவனே தேவனே சுவாமியே ஐயப்போ கட்டம் கட்டு கட்டம் கட்டு குண்டும் குழியும் குண்டும் குழியும் யாரை காண யாரை காண சாமியை கண்டால் சாமியை கண்டால் அவளும் மலரும் அவளும் மலரும் முத்திர
சுவாமியே சபரிமலைக்கு சபரிமலைக்கு சுவாமியை காண சுவாமியை காண மோட்சம் கிட்டும் மோட்சம் கிட்டும் ஐயப்போ சுவாமியே பகவதியே பகவானே ஐயப்போ சுவாமியே தேவியே தேவியே ஐயப்போ சுவாமியே சபரிமலைக்கு சபரிமலைக்கு கண்ணுக்கு வெளிச்சம் கண்ணுக்கு வெளிச்சம் சுவாமியை காண சுவாமியை காண மோட்சம் கிட்டும் மோட்சம் கிட்டும் சுவாமிக்கே சுவாமிக்கே
மணிகண்ட சாமி வர சொல்லு.
தேங்காய் முத்திர தேங்காய் அவளும் மலரும் சாமியே நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் அவளும் மலரும் அவளும் மலரும் முத்திர தேங்காய் முத்திர தேங்காய் சுவாமியே ஐயப்போ பகவானே பகவதியே ஈஸ்வரனே ஈஸ்வரனே சுவாமியே ஐயப்போ விட்டேலா விட்டேலா
சுவாமிக்கே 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 சாமியா வர சொல்லு. சுவாமிக்கே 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 ஐயப்போ சுவாமியே பகவதியே பகவானே ஈஸ்வரியே ஈஸ்வரியே ஐயப்போ சுவாமியே பாண்டுரங்கா விட்டேலா
விட்டேலா விட்டேலா
பண்டரிநாதா விட்டேலா
ஜோதிடனில் விட்டேலா
பம்பை தனில் விட்டேலா
பம்பையினில் விட்டேலா
ஜோதி தனில் விட்டேலா ஐயப்போ சுவாமியே
சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ
ஐயப்போ
தண்ணி இல்ல,
சாமியப்பா சரணமப்பா
தண்ணி இல்ல.
ஐயப்பா.
வரணுமப்பா எருமலி வாசா.
ஐயப்பா.
சாமியே சாமியே பகவானே அரசே ஹரிங்க ஐயனே பாலகனே பம்பா வாசனே பந்தள ராஜனே ராஜாதி ராஜனே ராஜன் மன்னனே வீராதி வீரனே வீரமணி கண்டனே எங்க குல தெய்வமே ஏழை பங்காளனே குருவின் குருவே பிரதட்சணை அளிப்போனே வீரான தீர்ப்போனே தாயினாய் தீர்த்தவனே உத்தரத்தில் உய்த்தவனே உத்தம சத்தியனே கன்னி தெய்வமே காவல் தெய்வமே காக்கும் தெய்வமே நித்திய பிரம்மச்சாரியே நீலவஸ்திரதாரியே பூமென் பொருள் புரிந்தவனே புலிவால் உணர்ந்தவனே பம்புலி வாகனனே காவிரின் தோழனே எருமேலி சாஸ்தாவே கன்னி தெய்வமே அழுதா நதியே ஏற்றமே
அங்க போய் எடுக்கணும்.
அதான் இருக்கு, அந்த இருக்கு.
முந்தே
நான் முன்னாடி இருக்கு.
கோட்டே வர கோட்டே தோடு ஏற்றமே இறக்கமே எம்பரியான வட்டமே சரியான வட்டமே பம்பா நதியே பம்பா தீர்த்தமே பம்பா கணபதியே நீலிமலை ஏற்றமே நீலிமலை இறக்கமே சரங்குத்தி ஆளே சபரி பீடமே பப்பாச்சி மேடு விப்பாச்சி புலியே சன்னிதானமே மஞ்சம்மா தெய்வமே மாளிபுரத்தம்மே பதினெட்டாம் படியே பதினெட்டாம் படி அதிபதியே அப்பா பிரியனே கரோனா பிரியனே மலையரசை பிரியனே கற்பூர பிரியனே கமலகோச பிரியனே காந்தமல ஜோதியே தங்க கொடிமரமே கற்பண்ண சுவாமியே கருத்தண்ண சுவாமியே ஓம் ஹரிகர சுதன்.
கொஞ்சம் அள்ளி கொடுத்து.
சுவாமியே
சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே. ஓம் சுவாமியே. ஓம் சுவாமியே. ஓம் சுவாமியே. சரணமையப்பா. ஓம் சுவாமியே. ஓம் சுவாமியே. ஐயப்பா. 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 அங்கன்றீங்க. ஐயப்பா. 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 சுவாமியே. ஐயப்பா. ஐயப்பா. சபரிமலைக்கு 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 சபரிமலைக்கு
சபரிமலை
போறோமே. சபரிமலை போறோமே. ஐயப்பனை பாப்போமே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே. ஓம் சுவாமியே.
ஓம் சாமி.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே.
பாட்டு படிங்க.
சபரிமலை போறோமே. ஐயப்பனை பாப்போமே.
மோட்சம் கிட்டும், மோட்சம் கிட்டும், இப்ப கிட்டும், இப்ப கிட்டும். ஐயப்ப திண்டக தோம் தோம், ஐயப்ப திண்டக தோம் தோம், சுவாமி திண்டக தோம் தோம், பாண்டுரங்கா விட்டேலா, பாண்டுரங்கா விட்டேலா, பண்டரிநாதா விட்டேலா, பாண்டுரங்கா விட்டேலா, கோவிந்தா விட்டேலா, பம்பையில விட்டேலா, காலு குலத்த காலு குலத்த கண்ணுக்கு வெளிச்சம், கண்ணுக்கு வெளிச்சம், சாமிக்கே, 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 சாமிக்கே.
சாமியே.
ஓம் சுவாமி.
சாமியே.
ஐயப்பா சுவாமியே ஐயப்பா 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 பாண்டுரங்கா விட்டேலா பாண்டுரங்கா விட்டேலா பாண்டுரங்கா விட்டேலா ஐயப்பா சுவாமியே ஐயப்பா சுவாமியே ஐயப்பா
ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா சரணமப்பா ஏழையப்பா நாங்களப்பா எங்குருநாதா அந்த சுரூபா சுவாமியே பம்பாவாசா பந்தளராஜா சுவாமியே விட்டேலா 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 பண்டரிநாதா விட்டேலா சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா ஐயப்பா சுவாமியப்பா சுவாமியப்பா திந்தகத்தோம்
ஐயப்ப திண்டக தோம் தோம்
சுவாமி திந்தகத்தோம் தோம்
ஐயப்ப திண்டக தோம் தோம் ஐயப்ப திண்டக தோம் தோம் சுவாமி திண்டக தோம் தோம் ஐயப்போ சுவாமியே ஐயப்பா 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 சுவாமியே ஐயப்பா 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 சுவாமியே சுவாமிக்கே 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 ஐயப்பா சுவாமியே ஐயப்பா சுவாமியே.
சுவாமி திந்தகத்தோம் தோம் ஐயப்ப திந்தகத்தோம் தோம் சுவாமியே ஐயப்பா சுவாமியப்பா சரணமப்பா சரணமப்பா வரோமப்பா வந்தோமப்பா நாங்களப்பா சுவாமியே ஐயப்பா சுவாமியப்பா பம்பாவாசா பந்தளராஜா அன்பொழி வாகனம் இல்லாத வீரா வீரமணிகண்டா காவரிந்தோளா சுவாமியே ஐயப்போ மலர் அபிஷேகம் அவளும் பொரியும் நெய் அபிஷேகம் புஷ்பாபிஷேகம் சுவாமியே ஐயப்பா சுவாமியே ஐயப்பா இந்த கெட்டு இந்த கெட்டு யாரை காண எங்க போறோம்?
சபரிமலைக்கு சபரிமலைக்கு சாமியை காண
சுவாமியே ஐயப்பா சுவாமியே.
ஐயப்போ சுவாமியே. ஓம் சுவாமியே.
இந்த கட்டு, இந்த கட்டு, ஒன்னக்கட்டு, தங்கக்கட்டு, வைரக்கட்டு, யாரை காண?
சபரிமலைக்கு. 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 சாமியை காண.
சுவாமியை கண்டால் எப்ப கட்டும்?
மோட்சம் கிட்டும். இப்ப கிட்டும்.
சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா சரணமப்பா நாங்களப்பா ஏழையப்பா சுவாமியே ஐயப்போ சுவாமி திந்தக தோம் தோம்
ஐயப்போ சுவாமியே ஐயப்பா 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 ஐயப்போ சுவாமியே ஐயப்ப திண்டக தோம் தோம் சுவாமி திண்டக தோம் தோம்
ஐயப்ப திந்தக தோம் தோம் விட்டேலா விட்டேலா
பாண்டுரங்கா விட்டேலா
பாண்டுரங்கா விட்டேலா பண்டரிநாதா விட்டேலா
பண்டரிநாதா விட்டேலா பாண்டுரங்கா விட்டேலா
பம்பைதனில் விட்டேலா
ஜோதியண்ணா விட்டேலா
ஜோதிதனில் விட்டேலா
பம்பையிலே விட்டேலா.
இல்லாதே.
ஐயப்பா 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 சபரிமலைக்கே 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 சபரிமலைக்கு சபரிமலைக்கு சபரிமலைக்கு. சபரிமலை போறோமே, சபரிமலை போறோமே, ஐயப்பனை பாப்போமே, ஐயப்பனை பாப்போமே, மோட்சம் கிட்டும், மோட்சம் கிட்டும், இப்ப கிட்டும், இப்ப கிட்டும். ஐயப்ப திண்டக தோம் தோம், ஐயப்ப திண்டக தோம் தோம், சாமி திண்டக தோம் தோம், சாமி திண்டக தோம் தோம், ஐயப்போ சுவாமியே, காலுக்கு மெத்தை, காலுக்கு மெத்தை, கல்லும் முள்ளும் கண்ணுக்கு வெளிச்சம், கண்ணுக்கு வெளிச்சம், ஐயப்பா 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 ரூபா சதாசிவன் பாலா மோகன ரூபா மோகினி புத்ரா பம்பா வாசா பந்தள ராஜா வாகரின் தோலா அம்பட்டி வாகனா கரிமல வாகனா ஆறுமுக சோதரா சாமியே ஐயப்போ சாமி ஐயப்பா சரணப்பா ஆனந்தப்பா.
ஐயப்பா. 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 ஐயப்போ. சாமியே. ஐயப்பா. ஐயப்பா. ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே.
விட்டேலா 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 பாண்டுரங்கா விட்டேலா
பாண்டுரங்கா விட்டேலா. விட்டேலா.
அம்பரல விட்டேலா
ஜோதி விட்டேலா.
ஜோதி மண்ணில் விட்டேலா
பம்பையில விட்டேலா.
கல்லோ முள்ளோ கல்லோ முள்ளோ காலுக்கு கண்டங்களையும் கண்டங்களையும் கண்ணுக்கு வெளிச்சம் சாமியே ஐயப்போ சாமி ஐயப்பா சரணப்பா ஆனந்தப்பா ஏழையப்பா ஓலையப்பா தேவாதி தேவா தேவகுமாரா ராஜாதி ராஜா ராஜகுமாரா.
காலுக்கு மெத்தை. காலுக்கு மெத்தை. கல்லும் முள்ளும். கண்ணுக்கு வெளிச்சம். கண்ணுக்கு வெளிச்சம். கண்ணுக்கு வெளிச்சம். ஐயப்போ. சுவாமியே. ஐயப்பா. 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 ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே. ஓம் சுவாமியே. ஓம் சுவாமியே. ஓம் சுவாமியே. ஓம் சுவாமியே. ஓம் சுவாமியே. ஓம் சுவாமியே.
மோகன ரூபா மோகன ரூபா மோகினி புத்ரா ஹரிஹர சுதனே ஹரிஹர சுதனே சமஸ்த ரூபா சதாசிவன் பாலா சதாசிவன் பாலா அம்பிகை பாலா அனார் பாலா ஏ தேவனே தேவியே பகவானே பகவதியே தேவன் பாதம் தேவன் பாதம் தேவி பாதம் சாமியே ஐயப்போ கட்டும் கட்டு கட்டும் கட்டு இந்த கட்டு கண்ணு கட்டு கண்ணு கட்டு கண்ணு கட்டு இருமுடி கட்டு தங்க கட்டு பொண்ணு கட்டு வைர கட்டு பரம கட்டு சாமி கட்டு சாமி கட்டு நீயே கதியே நீயே கதியே நீயே சரணம் பம்பா வாசா பந்தள ராஜா வாவரின்
ஐயப்பா. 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 தேவியே. தேவனே. பகவதியே. பகவானே. தேவி பாதம். தேவி பாதம். தேவன் பாதம். ஐயப்போ. சுவாமியே. சபரிமலைக்கு. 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 ஐயப்பா. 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 ஐயப்பா.
ஐயப்பா.
பம்படி வாகனா சுவாமியே ஐயப்போ.
ஐயப்பா. ஐயப்போ. சுவாமியே.
மோகன ரூபா மோகினி புத்ரா சந்திரசேகரூபா எருமலி சாஸ்தா எங்குள்ள தேவா ஏழுமலையாளா சாமியே ஐயப்போ.
ஐயப்பா. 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 ஐயப்போ. சுவாமியே.
அன்னதான பிரபு அன்னதான பிரபு தாண்டவா கலியுகவரதா கலியுகவரதா கன்னிசாமி கன்னிசாமி சுவாமியே ஐயப்போ.
ஐயப்பா. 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 ஐயப்போ. சுவாமியே.
கட்டு
சபரிமலைக்கு.
கட்டு கட்டு இருமுடி கட்டு கன்னி கட்டு தங்க கட்டு பொண்ணு கட்டு வைர கட்டு சாமி கட்டு சுவாமியே ஐயப்போ.
சபரிமலைக்கு. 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 ஐயப்போ. சுவாமியே.
பொறமே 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 பொறமே
சபரிமலை போறோமே. சபரிமலை போறோமே.
பாப்போமே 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 சாமியை கண்டால் சாமியை கண்டால் எப்ப கிட்டும் எப்ப கிட்டும் சாமியே ஐயப்போ.
ஐயப்பனை பாப்போமே. ஐயப்பனை பாப்போமே. மச்சம் எப்ப கிட்டும்? எப்ப கிட்டும்? ஐயப்போ. சுவாமியே.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
நாங்களப்பா.
ஐயப்பா.
ஏழையப்பா.
ஐயப்பா.
கோழையப்பா.
ஐயப்பா.
தேவாதி தேவா.
ஐயப்பா.
தேவகுமாரா.
ஐயப்பா.
என்னுள் வாசா.
ஐயப்பா.
என்னுள் வாசா.
ஐயப்பா.
எங்குள்ள தேவா.
ஐயப்பா.
நீயே கல்லு.
ஐயப்பா.
நீயே சரணம்.
ஐயப்பா.
பம்பா வாசா.
ஐயப்பா.
பந்தள ராஜா.
ஐயப்பா.
பாபரி பாலா.
ஐயப்பா.
கனார் பாலா.
ஐயப்பா.
கனார் பாலா.
ஐயப்பா.
மணியை பாலா.
ஐயப்பா.
மோகன ரூபா.
ஐயப்பா.
மோகினி புத்ரா.
ஐயப்பா.
சரஸ்வதி தேவா.
ஐயப்பா.
சதாசிவ பாலா.
ஐயப்பா.
சாமியே ஐயப்போ.
ஐயப்போ. சுவாமியே.
விட்டேலா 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 பாண்டுரங்கா விட்டேலா பாண்டுரங்கா விட்டேலா பம்பையில விட்டேலா பம்பையில விட்டேலா ஜோதிடனில் விட்டேலா ஜோதிடனில் விட்டேலா சாமியே ஐயப்போ.
பாண்டுரங்கா விட்டேலா. பாண்டுரங்கா விட்டேலா. பண்டரிநாதா விட்டேலா. பண்டரிநாதா விட்டேலா. ஜோதிடனே விட்டேலா. ஜோதிடனே விட்டேலா. பம்பையில விட்டேலா. பம்பையில விட்டேலா. ஐயப்போ. சுவாமியே.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
நாங்களப்பா.
ஐயப்பா.
ஏழையப்பா.
ஐயப்பா.
கோழையப்பா.
ஐயப்பா.
வரோமப்பா.
ஐயப்பா.
வந்தோமப்பா.
ஐயப்பா.
வரணுமப்பா.
ஐயப்பா.
ககனமப்பா.
ஐயப்பா.
ககப்பிறந்தவா.
ஐயப்பா.
ககப்பிறந்தவா.
ஐயப்பா.
தேவாதி தேவா.
ஐயப்பா.
தேவகுமாரா.
ஐயப்பா.
ராஜாதி ராஜா.
ஐயப்பா.
ராஜகுமாரா.
ஐயப்பா.
வில்லாளி வீரா.
ஐயப்பா.
வீரமணி அண்டா.
ஐயப்பா.
வில்லாளி வீரா.
ஐயப்பா.
வீரமணி அண்டா.
ஐயப்பா.
பம்பா வாழா.
ஐயப்பா.
பந்தள ராஜா.
ஐயப்பா.
பாபரிந்தோலா.
ஐயப்பா.
பம்படி வாகனா.
ஐயப்பா.
சாமியே ஐயப்போ.
ஐயப்போ. சுவாமியே.
கட்டு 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 இந்த கட்டு இருமுடி கட்டு கன்னி கட்டு தங்க கட்டு பொண்ணு கட்டு வைர கட்டு சாமி கட்டு சாமி கட்டு போறோமே
சபரிமலைக்கு. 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 சபரிமலை போறோமே, சபரிமலை போறோமே, ஐயப்பனை பாப்போமே, பாப்போமே பாப்போமே, ஐயப்போ சுவாமியே,
போறோமே போறோமே பாப்போமே பாப்போமே ஐயப்பனே பாப்போமே சாமியே ஐயப்போ பாலபலங்கொடு ஐயப்பா, பாலபலங்கொடு ஐயப்பா, சாமியே ஐயப்போ அள்ளும் மலரும் அள்ளும் மலரும் சாணி கண்ணு சாணி பொண்ணு கற்பூர தெய்வம் கற்பூர தெய்வம் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் பாலாபிஷேகம் பாலாபிஷேகம் சந்தனாபிஷேகம் தேவாபிஷேகம் மகபிஷேகம் சாமியை கண்டால் எப்போ கிட்டும் சாமியே ஐயப்போ சாமி அப்பா சரணமப்பா நாங்களப்பா ஏழையப்பா கோடையப்பா தேவாதி தேவா தேவகுமாரா எங்கள் வாசா எங்கள் வாசா எங்கள தேவா சாமியே
தேகபலம் கொடு ஐயப்பா, தேகபலம் கொடு ஐயப்பா, ஐயப்போ சுவாமியே, சுவாமிக்கே, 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 மோசம் கட்டும், இப்ப கட்டும், ஐயப்போ சுவாமியே, ஐயப்பா, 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 ஐயப்பா.
போடு, நீ போடு, போ, போய் போட்டு வா.
ஐயப்போ தோம் தோம்
ஐயப்ப திந்தக தோம் தோம், ஐயப்ப திந்தக தோம் தோம், ஐயப்போ சுவாமியே, ஐயப்பா, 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 ஐயப்பா.
சாமி தின்னக தோம் தோம் சாமியே ஐயப்போ சாமி அப்பா சரணமப்பா நாங்களப்பா ஏழையப்பா தங்க பிறந்தவா சரணமப்பா தேவாதி தேவா தேவகுமாரா பம்பாவாசா
இத போட.
ஐயப்பா, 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 ஐயப்போ சுவாமியே, காலுக்கு மெத்தை, காலுக்கு மெத்தை, கல்லும் முள்ளும் கண்ணுக்கு வெளிச்சம், கண்ணுக்கு வெளிச்சம், ஐயப்போ சுவாமியே, ஐயப்பா, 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 ஐயப்போ சுவாமியே, ஐயப்பா, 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 ஐயப்பா,
பந்தள ராஜா வாபரிந்தல்லா கம்பளி வாகனா கஜமுக வாகனா கணபதி சோதரா ஆறுமுக சோதரா அருணார் பாலா அம்பிகை பாலா நீயே சரணம் நீயே சரணம் நீயே கதியே சாமியே ஐயப்போ கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை குண்டும் குழியும் குண்டும் குழியும் சாமியே ஐயப்போ சாமி அப்பா சரணம் அப்பா நாங்கள் அப்பா ஏழை அப்பா கோழையப்பா கக்கண்ணம் அப்பா கக்கண்ணம் அப்பா காக்க பிறந்தவா தேவாதி தேவா தேவகுமாரா பம்பா வாசா பந்தள ராஜா பாபரிந்தோலா கம்பளி வாகனா மோகன ரூபா மோகினி புத்ரா ஹரிஹர சுதனே ஹரிஹர சுதனே அரணார் பாலா அம்பிகை பாலா நீயே கதியே நீயே சரணம் சாமியே ஐயப்போ சாமி அப்பா சரணம் அப்பா நாங்கள் அப்பா ஏழையப்பா காக்க பிறந்தவா காக்க பிறந்தவா ஏ தேவாதி தேவா தேவகுமாரா எங்கள் வாசா எங்கள தேவா ஏ கட்டும் கட்டு கட்டும் கட்டு ஏ இந்த கட்டு ஏ இந்த கட்டு ஏ இருமுடி கட்டு ஏ இருமுடி கட்டு ஏ தங்க கட்டு ஏ வைர கட்டு பொண்ணு கட்டு போறோமே போறோமே
சபரிமலைக்கு, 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 சபரிமலைக்கு சபரிமலை போறோமே,
போறோமே போறோமே பாப்போமே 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 பாப்போமே.
ஐயப்பனை பாப்போமே.
சாமியை கண்டால் சாமியை கண்டால் சாமியை கண்டால் சாமியே ஐயப்போ சாமி அப்பா
மச்சம் கட்டும் மச்சம் கட்டும் மச்சம் கட்டும். வா சாப்பாடு வா. போடுங்க, வேற யாரும் போடுங்களா?
ஐயப்பா நாங்களப்பா ஏழையப்பா
முடிஞ்சா?
ஐயப்பா.
சாமியே
ஐயப்போ.
அவ்வளவுதான் கேட்டு கேட்டாங்க. ஏழையப்பா கோழையப்பா தேவாதி தேவா தேவகுமாரா எங்கள் வாசா எங்கள் வாசா எங்கள் தேவா ஏழையின் தேவா சாமியே பம்பா வாசா பந்தள ராஜா பாபரி நல்ல பம்பலி வாகனா பம்பலி வாகனா பாபரி நல்ல கஜமுக வாகனா சாமியே
ஐயப்பா. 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 ஐயப்போ. ஐயப்பா. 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 ஐயப்பா.
ஐயப்போ.
கல்ல முள்ளும் கல்ல முள்ளும் காலுக்கு மெத்தை காலுக்கு மெத்தை கண்ணுக்கு வெளியும் விட்டேல்லா விட்டேல்லா
காலுக்கு காலுக்கு மெத்தை. கல்லும் முள்ளும். கல்லும் முள்ளும். கண்ணுக்கு வெளிச்சம். பாண்டுரங்கா விட்டேலா.
விட்டேல்லா விட்டேல்லா
பாண்டுரங்கா விட்டேலா.
பாண்டுரங்கா விட்டேல்லா
பண்டரிநாதா விட்டேலா.
பம்பையில விட்டேல்லா
ஜோதிடனே விட்டேலா.
சாமியே ஐயப்போ ஏத்தி விடப்பா ஏத்தி விடப்பா ஏற விடப்பா முந்த விடப்பா முந்த விடப்பா தங்க பிறந்தவா தங்க பிறந்தவா கலியுக வரதா கலியுக வரதா பம்பா வாசா பந்தள ராஜா பம்பா வாசா பந்தள ராஜா என்மணி சாஸ்தா என்மணி சாஸ்தா எங்களோட தேவா எங்களோட தேவா அன்னார் பாலா அம்பிகை பாலா நீயே கதியே நீயே கதியே நீயே சரணம் சாமியே ஐயப்போ சாமி அப்பா சரணமப்பா நாங்களப்பா ஏழையப்பா கோழையப்பா தேவாதி தேவா தேவகுமாரா ராஜாதி ராஜா ராஜகுமாரா வில்லாளி வீரா வீரமணி கண்டா.
ஐயப்போ. சுவாமியே. ஐயப்பா. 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 சுவாமியே. ஐயப்பா. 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 ஐயப்பா.
சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா சரணமப்பா பாப்பாயப்பா ஏழையப்பா கோழையப்பா சாமியே ஐயப்போ வில்லாளி வீரா வீரமணி கண்டா பம்பாவாசா பந்தள ராசா மோகன ரூபா மோகன சுதனே வன்புலி வாகன சுவாமியே பப்ரியா அரவண பிரியா நிகேச பிரியா கற்பூர பிரியா சுவாமியே ஐயப்போ வா விட்டேலா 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 பம்பையில விட்டேலா ஜோதிடனே விட்டேலா சாமியே ஐயப்போ பகவதியே
ஐயப்போ. சாமியே. ஐயப்பா. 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 ஐயப்போ. சுவாமியே. ஐயப்பா. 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 ஐயப்போ. சுவாமியே. பாண்டுரங்கா விட்டேலா. பாண்டுரங்கா விட்டேலா. பாண்டுரங்கா விட்டேலா. ஜோதிடனே விட்டேலா. பம்பையில விட்டேலா. ஐயப்போ.
பகவானே பகவானே ஈஸ்வரியே ஈஸ்வரனே ஐயப்போ சுவாமியே ஐயப்ப சரணம் சுவாமி சரணம் ஐயப்போ
பகவதியே ஈஸ்வரனே ஈஸ்வரியே சுவாமியே ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம் சுவாமியே ஏகப்பழங்குரு ஐயப்பா.
பாதபலம் ஐயப்பா.
ஓம் சுவாமி ஓம் சுவாமி ஓம் சுவாமி.
சாமி, சக்கரமங்கலம் எடுத்து கொடுங்க.